أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 16வது சூறாவில் 10வது வசனத்தில் நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறான். அவன்தான் மேகத்திலிருந்து உங்களுக்கு மழை பொழிய செய்கிறான். அந்த மழையில்தான் நீங்கள் அருந்தக்கூடிய நீரும் இருக்கிறது. அந்த மழையை கொண்டு புற்பூண்டுகளும் வளர்ந்து இருக்கிறது. அதில் நீங்கள் உங்கள் கால்நடைகளை மேய்க்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த வசனத்தில், அதை கொண்டு விவசாய பயிர்களையும் ஜைத்தூன், பேரிச்சை, திராட்சை ஆகிய எல்லா கனி வர்க்கங்களையும் அவன் உங்களுக்கு உற்பத்தி செய்கிறான். நிச்சயமாக இதில் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். மழை அது அல்லாஹ் தருகின்ற நிஅமத்துகளில் மிக மிக முக்கியமானது என்பது மட்டுமல்ல, மனித வாழ்க்கைக்கும் கடந்து இந்த உலகத்தினுடைய அனைத்து உயிர்களுக்கும் மிக அவசியமான தேவையான ஒன்றாக மழை என்பது இருக்கிறது. அல்லாஹ் ரொம்ப அற்புதமாக சொல்கிறான் பாருங்க. அதை அவனுடைய கைவசத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். மழையை எங்கே பொழிவிக்க வேண்டும், எவ்வளவு பொழிய வேண்டும், எது சோதனை, எது தண்டனை, எது அருள் என்பதை அல்லாஹ் தான் தீர்மானிக்கிறான். அன்பானவர்களே, அந்த மழையை கொண்டுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் உயிரோடு இருக்கிறது, நிலைக்கிறது என்பதை நாம் புரியணும். சமீப காலமாக கடுமையான வெயில், இந்த வெயிலில் இருந்து மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு குளிர்ச்சியை தேடுகிறான், குளிர்ந்த காற்றை விரும்புகிறான், மழை நீரை விரும்புகிறான், அதிகமாக தாகத்தை தணிப்பதற்காக நீரை குடிக்கிறான். ஆக தண்ணீர் என்பது ரொம்ப முக்கியமானது.
அது பூமிக்குள் உருவாகிறது என்று நாம் யோசித்து முடித்து விடாமல், பூமிக்கு கூட வானிலிருந்து பொழிகின்ற மழை நீர்தான் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரியணும். மழை பொழியணும்னு வச்சுக்கோங்க, நிலத்தடி நீர் என்ன செய்யும்? குறைந்து கொண்டே போகும். மழை பொழிந்து கொண்டே இருந்தால் சுபஹானல்லாஹ், அதுவும் மனிதனுக்கு எவ்வளவு தேவையோ அந்த தேவை அளவிற்கு மழை பொழிந்தால் அது இறை அருளாக இருக்கும். நிலத்தடி நீர் மேல்மட்டத்தில் வந்து நிற்கும். மழை தேவை மனிதனுக்கு. எப்படி காற்று தேவையை உயிர் வாழ்வதற்கு, அதுபோல மழை என்பது தேவை. மழை இல்லைன்னு சொன்னால் செடி கொடிகள் முளைக்காது, கனி வர்க்கங்கள் கிடைக்காது, உணவு தானியங்கள் உற்பத்தியாகாது, எல்லாமே விலைவாசி அதிகமாக போயிடும். எப்பொழுதுமே விளைச்சல் அதிகமாக இருந்தால்தான் விலைவாசி குறைவாக இருக்கும். விளைச்சல் குறைஞ்சு விட்டால் விலைவாசி விண்ணை தொடும். அன்பானவர்கள், அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் மழை வேண்டி துவா செய்யணும். அதில் குறிப்பாக அதில் முக்கியமான அந்த துவாவில் என்ன அப்படின்னு சொன்னால் தௌபா, பாவ மன்னிப்பு தேடுதல். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு திடலில் எல்லா மக்களும் ஒன்று கூடுகிறார்கள். கடுமையான பஞ்சம், அந்த பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. பஞ்சத்திலிருந்து தன்னை, தன்னுடைய மக்களை, சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? எல்லா மக்களையும் ஒரு இடத்துல ஒன்று கூட்டினாங்க. அல்லாஹ்விடத்தில் எல்லோரும் சேர்ந்து துஆ செய்தார்கள். மழை வரலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப கவலை. நாம் அல்லாட்ட துஆ கேட்டோம், மழை வரலையே அப்படின்னு சொல்லி அல்லாட்ட அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப அல்லாஹ் சொன்னா, நீங்கள் கூடியிருக்கின்ற இந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் 40 ஆண்டு காலமாக எனக்கு மாறு செய்து வருகிறார். அவர் இந்த கூட்டத்தில் இருக்கிற வரைக்கும் மழை வராது. அவரை என்ன செய்யணும்? இங்கிருந்து வெளியாக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த கூட்டத்தாரிடத்தில் வந்தார்கள். அல்லாஹ் சொன்னதை சொன்னார்கள். ஏதோ ஒரு மனிதன் 40 ஆண்டு காலம் இறைவனுக்கு மாறு செய்கிறான், அவன் இந்த கூட்டத்தில் இருந்து வெளியேறினால் மட்டும்தான் அல்லாஹு தஆலா மழையை தருவான்.
எந்த மனிதனோ அவன் தயவு செய்து இங்கிருந்து என்ன செய்யணும், வெளியே போயிருங்க. நீங்கள் செஞ்ச தவறால், ஒரு மனிதனுடைய பிழையால் இந்த சமுதாய மக்கள் எல்லோர்களும் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, அவங்களுக்கு பலன் கிடைக்காமல் போய்விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னபோது, அந்த 40 ஆண்டு காலம் இறைவனுக்கு மாறு செய்த மனிதன் புரிந்து கொண்டான், நம்மை பற்றித்தான் மூசா நபி பேசுகிறாங்க என்பதை புரிந்து கொண்டான். இருந்தாலும் நாம் இங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னா நாம தான் அந்த பாவி என்பதை எல்லா மக்களும் கண்டுகொள்வார்கள். அதற்கு பின்பு மக்களுடைய பார்வையே வேறு விதமாக இருக்கும், நம்மை பார்க்கும் பார்வை வேறு விதமாக இருக்கும். அது யதார்த்தம் தானே. உலகத்தில் ஏதாவது ஒரு சின்ன குற்றம் செய்துவிட்டால் அந்த மனிதனை பார்க்கும் பார்வை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். பார்ப்பவனிடத்தில் 1000 குறை இருக்கும், அதை அவன் யோசிக்க மாட்டான். ஆனால் பிற மனிதனை எப்படி பார்ப்பான், பிற மனிதனை எப்படி பேசுவான். அன்பானவர்களே, அந்த மனிதர் என்ன செஞ்சாரு, தான் அணிந்திருந்த ஆடையின் ஒரு பகுதியால் முக்காடிட்டு கொண்ட நிலையில அல்லாவிடத்தில் துவா செய்கிறார், தௌபா செய்கிறார். யா அல்லாஹ், நான் இப்பொழுது உன்னிடத்தில் ஒரு உறுதி அளிக்கிறேன், இனி ஒரு கணப்பொழுதும் கூட உனக்கு நான் மாறு செய்யவே மாட்டேன், என்னை மன்னித்து விடு ரஹ்மானே, என்னால் இந்த சமூகத்தை தண்டித்து விடாத ரப்பே, என்னையும் கேவலப்படுத்தி விடாத, என்னுடைய தௌபாவை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த அடியார் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்த போது அல்லாஹு தாலா மழையை அருளாக பொழிய வைத்தான். சுபஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். நாமெல்லாம் துவா செஞ்சோம், மழை வரலை, அல்லாட்ட காரணம் கேட்டோம், ஏதோ ஒரு மனிதன் 40 வருஷ காலம் எனக்கு மாறு செய்கிறான், வெளியானா தான் மழை வரும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான்னு, நாமளும் இங்கே வந்து அறிவிப்பு செஞ்சோம், எந்த மனுஷனும் வெளியே போன மாதிரி தெரியல, ஆனால் மழை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆச்சரியம். அல்லா இடத்துல கேட்குறாங்க, யா அல்லாஹ், என்ன இப்படி நடந்துச்சு, நீ சொன்னது ஒன்று, ஆனால் நடந்தது வேறாக இருக்கிறது. அப்போ அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை இப்படி இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி மூசா நபிக்கு சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், அந்த மனிதன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த மனிதன் யாருன்னு கேட்டார். அல்லாஹ் சொன்னா, 40 ஆண்டு காலமாக எனக்கு மாறு செய்த போது அவன் இப்படிப்பட்டவன் என்று வெளிக்காட்டாமல் இருந்தவன் நான். இதோ இப்பொழுது பாவ மன்னிப்பு தேடி தௌபா செய்து என்னுடைய அருள் வாசல் பக்கம் வந்து நிற்கும் அந்த அடியானை நான் எப்படி அவனுடைய குறைகளை வெளிப்படுத்துவேன்? நான் எப்படி அவனை அடையாளப்படுத்துவேன்? நான் அவனை சொல்ல மாட்டேன் என்பதாக அல்லாஹு தஆலா மறுத்துவிட்டார். இந்த செய்தி தஃப்சீர் இப்னு கசீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, மழை வேண்டி துவா செய்யும் போது ரொம்ப அவசியமான ஒன்று தௌபா, பாவ மன்னிப்பு தேடுவது. மழை வரலை, வெயில் அதிகம் அப்படின்னு சொல்லி நாம் சங்கடப்படுறோமே, அல்லாஹ் ஏன் தான் இப்படி சோதிக்கிறானோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேலே பாரத்தை போடுறோமே. அன்பானவர்களே, மழை பொழியாமல் இருப்பதற்கும் மழை அல்லது குறைவாக பொழிவதற்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கும் அல்லாஹ் காரணமல்ல, நாம் தான் காரணம் என்கிற உண்மையை புரிந்து ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடணும், அல்லாஹ்விடத்தில் மன்றாடணும், அழுது கேட்க வேண்டும், கண்ணீர் துளிகள் வெளிப்பட வேண்டும். கண்ணீர் துளிகள் வெளிப்பட்டு பூமியில் விழுந்தால் வானில் இருந்து புறப்பட்டு மழை துளிகள் மண்ணில் விழும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய அருள் மழையை மழையாக பொழிவதோடு எல்லா வளங்களையும் நிறைவாக தந்து உள்ளத்தில் அமைதியையும் உள்ளத்தில் இறையச்சத்தையும் உள்ளத்தில் பரிபூர்ண ஈமானையும் தந்து ஹிதாயத் என்னும் நேரான வழியில் நாமும் நம் சந்ததிகளும் நம் முன்னோர்களும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களும் நடப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.